வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரி உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழக தொழில்துறையை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பிரதமரை கேட்டுக் கொண்டுள்ளார். நேற்று காலமான நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் இறுதிச் சடங்குகள் முழு அரசு மரியாதையுடன் இன்று சென்னையில் நடைபெற்றது. மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனையின்போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா ஒபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் நிதேஷ் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை அமெரிக்கா உயர்த்தியுள்ளதால் தமிழகத்தின் தொழில் மற்றும் வர்த்தகத் துறைகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று அவர் எழுதியுள்ள கடிதத்தில், கடந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட ஐம்பத்து இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களில் முப்பத்தோரு சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க சந்தையை தமிழ்நாடு அதிகமாக சார்ந்திருப்பதால் இறக்குமதி வரியின் தாக்கம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூடுதல் வரி விதிப்பு மாநிலத்தின் உற்பத்தித்துறை மற்றும் வேலைவாய்ப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலத்தின் உற்பத்தித்துறை ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை தற்போது எதிர்கொண்டிருப்பதாகவும் தொழில்துறையில் ஈடுபடுவோரை பாதுகாக்கும் நோக்கில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் பிரதமரை கேட்டுக் கொண்டுள்ளார். நேற்று காலமான நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் இறுதிச் சடங்குகள் இன்று மாலை சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. முப்படைகளின் ராணுவ அணிவகுப்புடனும் துப்பாக்கி குண்டுகள் முழங்க மறைந்த தலைவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அவரது உடல் டி நகரில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டபோது ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த தலைவருக்கு தங்களது இறுதி அஞ்சலியை செலுத்தினர். முன்னதாக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த இல கணேசனின் உடலுக்கு மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், நாகாலாந்து முதலமைச்சர் திரு நெய்பியூ ரியோ, பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், ஆர் எஸ் எஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்கள் உள்ளிட்டோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். மாநில அரசின் சார்பில் இல கணேசன் உடலுக்கு அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு ரகுபதி ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனை மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் நான்கு இடங்களிலும் சென்னை கிரீன்வே சாலையிலும் இந்த சோதனைகள் நடைபெற்றன. இந்த சோதனையின்போது அமலாக்கத்துறையினர் பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் திரு ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. அவருக்கு சொந்தமான கார்களிலும் இந்த சோதனை நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவ படிப்பில் மாணவர்கள் சேர்வதற்கு இடம் பெற்றுத் தருவதாக கூறி இடைத்தரகர்கள் என்ற பெயரில் மோசடி நடைபெற்று வருவது குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு ஆ அருண் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக மாநில அரசின் சார்பில் இன்று வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மருத்துவக் கல்லூரி சேர்க்கைக்கு இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்று மத்திய குற்றப்பிரிவு அறிவுரை வழங்கியுள்ளதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மருத்துவ மாணவர் சேர்க்கை நீட் தேர்வு தரவரிசை பட்டியலின் அடிப்படையிலேயே நடைபெறும் என்றும், இதற்கான கலந்தாய்வில் பங்கு பெறுவதன் மூலமே மாணவ மாணவியர் தங்களின் மருத்துவ படிப்பிற்கான இடத்தினை தெரிவு செய்ய முடியும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் பட்டா மாறுதல், மகளிர் உரிமைத் தொகை, பெயர் மாற்றம் உள்ளிட்ட மனுக்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என்று மாநில வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட நகராட்சி சமுதாய கழிப்பறை மற்றும் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடம், புதிய நியாய விலைக் கடை ஆகியவற்றை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக நடத்தப்பட்டு வரும் முகாம்களில் பெறப்படும் மனுக்களுக்கு உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் Thiru K K S S R Ramachandran தெரிவித்தார். தமிழகத்தில் வறட்சி ஏற்பட்ட காலத்தில் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் அஇஅதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் இன்று விவசாயிகள் மற்றும் வணிகர்களை சந்தித்து பேசிய அவர், குடிமராமத்து திட்டம் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டதால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயம் சிறப்பாக நடைபெற்றதாக கூறினார். காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்த மத்திய அரசு முதற்கட்டமாக பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரியை குறைப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
விவசாயத்தை மேலும் ஊக்குவிக்கவும் கைத்தறி தொழிலை மேம்படுத்தவும் தங்களது கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், வட மற்றும் தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்தார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தேனி உள்ளிட்ட ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தியுள்ளார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், கொங்கன் கோவா கடலோர பகுதிகள், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதிகளிலும், மத்திய மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறை இடையேயான கப்பல் போக்குவரத்து சேவையின் இரண்டாம் ஆண்டையொட்டி மாணவர்கள் பயணம் மேற்கொள்ள கட்டண சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் தொடர் விடுமுறையொட்டி ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் குவிந்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஆடி கிருத்திகையொட்டி நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருச்சியில் உள்ள வேணு கோபாலகிருஷ்ணன் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியா ஒபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் நிதேஷ் தங்கப்பதக்கம் வென்றார். கராராவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் அறுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி ரித்விக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, நான்கு ஆறு, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் பேட்ரிக் ஹார்பர், தாய்லாந்தின் ருச்சியா இசாரோ இணையை வென்றது. ஸ்வீடனில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் மனுஷ் ஷா, யசஸ்வினி கோர்படே ஆகியோர் வெற்றி பெற்றனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டி தொடங்கியது. வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் மாநிலம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்து நூறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரி உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழக தொழில்துறையை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பிரதமரை கேட்டுக் கொண்டுள்ளார். நேற்று காலமான நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் இறுதிச் சடங்குகள் முழு அரசு மரியாதையுடன் இன்று சென்னையில் நடைபெற்றது. மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனையின்போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா ஒபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் நிதேஷ் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.